இதை வந்து அனைத்து விதமான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். கீரையிலிருந்து மரப்பயிரிலிருந்து பூக்கள், காய்கறி அனைத்து பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். விவசாயி வந்து லேப்ல போய் தான் இவ்வளோ நல்லா பாக்டீரியாவெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இனிமே போகவே தேவையில்லை. நம்ம மாட்டு நாட்டுக்கு கொடுக்கறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆகும். மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், செடி நல்ல ஈல்டை கொடுக்கும். மண் வளமாச்சுன்னா நமக்கு. நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர் லோகநாதன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய இயற்கை விவசாய அனுபவ பதிவை தான் logu iyarkai vivasayam அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் போடுறோம். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தேழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தொன்று. அப்படியே காட்டு பார்ப்போம். என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் செய்யறதுனா என்ன, அதனால என்ன நன்மைகள், அதனால நமக்கு என்ன லாபம், அந்த லாபத்தை வந்து குறைஞ்ச நாட்கள்லயே குறைஞ்ச முதலீட்டில் நம்ம எப்படி லாபம் எடுக்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறத நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்து பண்ணுறோம். இப்போ நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியாக பண்ணிக்குவாங்க, அவங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும், செலவு கிடையாது. அதே இப்போ நம்மக்கிட்ட நாட்டு மாடு இல்லை, நம்ம வந்து அதிகமான செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மோர், தயிர், பால், நெய்யின்னு வாங்கும்போது நமக்கு செலவு அதிகமாயிருது இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவெல்லாம் செய்யும் போது. அப்போ நமக்கு முதலீடு வந்து செலவு அதிகமானதுனால விலை விற்கலினாலும் நமக்கு நட்டாயிருது. ஆனால் இப்போ வந்து அனைத்து விதமான இடுபொருள் நம்மளே தயாரிக்கும் போது நமக்கு எந்த விதமான செலவும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நாட்டு மாட்டு சாணம் கொட்டுறோம் பாரு. அது ம் பாருங்க, இதுதான் நாட்டு மாட்டு சாணம். இப்போ இந்த நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து தான் நம்ம பாக்டீரியா தயாரிக்க போகிறோம். ஜூம் பண்ணி காட்டிக்க பாருங்க, இதான் நாட்டு மாட்டு சாணத்தை இந்த மாதிரி பேரல் எடுத்துக்கோங்க. தள்ளுப்பா, இந்த மாதிரி வாய் அகன்ற பேரல். இப்போ எல்லாரும் எங்கிட்ட கேட்கறது எப்படி தயாரிக்கிறதுங்க, இது நாள் வரைக்கும் நீங்க சாணப்பாசி கரைசலுக்கு வீடியோ போடல, சயனோ பாக்டீரியான்னு போட்டீங்க, அதுக்கு தான் போட்டீங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து மோர், தயிர் எல்லாமே ஊத்துறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் சாணத்தை மட்டும்தான் நம்ம கரைச்சி விடுறோம். இந்த மாதிரி நல்லா சாணத்தை கரைச்சிக்குங்க. நல்லா வாயகன்ற பாத்திரம், நல்லா சூரிய ஒளி படணும். நல்லா வெயில காட்டுப்பா, வெயில் வந்து இந்த அளவுக்கு படணும். படுறதெல்லாம் பார்த்துக்குங்க. நான் அப்படிங்க காட்டு, ஜூம் பண்ணி காட்டிக்க. நான் எவ்வளோ பெரிய பேரலுக்கு எவ்வளோ சாணம் போடணும்னு பாருங்க. எல்லாம் அளவு எவ்வளவோ அளவு எவ்வளோன்னு தான் கேட்குறீங்க. அளவுங்கிறது நம்மளா பார்த்து தயாரிச்சுக்கிறது தான். இயற்கை விவசாயத்தில் வந்து அளவுங்கிறது நம்மளுடைய காட்டுக்கு நமக்கு தான் தெரியும் அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேரலுக்கு நம்ம ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ சாணம் போடுறோம். இந்த மாதிரி போட்டு நல்லா கரைச்சி விட்டோம்னா பாசி வரும். அந்த பாசி எடுத்து தான் மல்டிப்ளை பண்ணு. அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது பார்ட் ஒன்று. நம்ம சாணத்தை எப்படி கரைக்கணும், எந்த மாதிரி வெயில் வேணும், எந்த மாதிரி பேரல் வேணும், இந்த மாதிரி நிறையா பேரல் இருந்ததுன்னா தான் நமக்கு அந்த பாசி கிடைக்கும். குறைஞ்சபட்சம் பாசி ஒரு ரெண்டு கிலோவாவது இருந்ததுன்னா தான் ரிசல்ட் வரும். அதற்காகத்தான் நம்ம இந்த மாதிரி அதிகமான பேரல் வைக்கிறோம்.
இங்கே காட்டு பார்த்துக்குங்க. நாட்டு மாட்டு சாணம்னா இந்த மாதிரி இருக்கணும், நல்லா தெளிவாக இருக்கணும். நாட்டு மாடு நல்லா வெயிலில் மேயிற மாடாக இருக்கணும். கடையில எல்லாம் தீவனம் முடிஞ்ச வரைக்கும் போடாததாக வச்சுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் இனச்சேர்க்கை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரிசல்ட்டு நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவ பதிவு. நான் வந்து என்ன செய்யறேன் அப்படிங்கிறது தான் நான் logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போடுறேன். நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, இது எப்படி ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறவங்க ரிசல்ட் கிடைச்சவங்க எடுத்து போட்ட வீடியோவையும் நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்குள்ளேயே பாசி வரும். ஆனால் எல்லாத்துலேயும் வரும்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பாசி வந்ததுன்னா மட்டும்தான் நம்மளுக்கு அதில் எடுத்து நம்ம அடுத்து ப்ராசஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் பாசியை எடுக்கணும். எல்லாரும் கேட்குறீங்க பாசி எடுத்து என்ன பண்றது அப்படின்ட்டு. பாசி எடுத்து தான் நம்ம அந்த பாசியில தான் பாக்டீரியாவே, சாணியில் இருக்கிற பாக்டீரியா வந்து நமக்கு அந்த பாசியில தான் வரும். நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நல்லா கலக்கி விடுங்க. நம்ம கலக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா மேலே பச்சை கலர்ல ஏடு வந்ததுன்னா கலக்க தேவையில்லை. பச்சை கலர்ல வராம ஒரு மஞ்சள் கலரு, இந்த மாதிரி சாணி கலர்ல அந்த ஏடு வருதுன்னா கண்டிப்பா கரைச்சி விடணும். சாணி வந்து எல்லா டைம் சாணியில எல்லா டைமும் நமக்கு பாசி வரும்னு சொல்ல முடியாது. வர்ற வரைக்கும் போடணும். வரல அப்படின்னா அதை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் போடணும். எனக்கு வரல வரல அப்படின்னு நிறைய சொல்றீங்க, அது எடுத்தோன்னே வராது. நான்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷ கணக்காக அதை ப்ராசஸ் பண்ணி ரிசல்ட் எடுத்து ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ கொடுக்கறது எப்படி பண்றது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லேயே அனைத்து வீடியோவும் போட்டிருக்கிறோம். பாருங்க. இப்போ இந்த பாசி எடுத்து நம்ம தாய் திரவம் தயாரிச்சுட்டோம் அப்படின்னா பத்தே நாளையில மீனமிலம் தயாரிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி மீனமிலம் தயாரிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் ஆகும், நிழல்ல வைக்கணும், சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். ஆனா இது வந்து அப்படி கிடையாது, நம்ம வெயில்ல தான் வைக்கணும். இந்த சாணப்பாசி கரைசல் தயாரிச்சதுல இருந்து ஒரு இருபது லிட்டர் எடுத்து அதுல ஊற்றி நாட்டு சர்க்கரை நாலுல ஒரு பங்கு போட்டு இருபது கிலோ கழுவி போடுறோம்னா அஞ்சு கிலோ ஆறு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டாவே போதும். போட்டு வெயில்ல வச்சோம்னா ரெண்டே நாளையில மீன் கழிவு பூராமே கரைஞ்சிடும். அப்புறம் அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா செலவு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்பிகே புண்ணாக்கு வச்சு நம்ம என்பிகே தயாரிச்சுக்கலாம். பத்து கிலோ புண்ணாக்கு போட்டு சாணப்பாசி கரைசலை ஊற்றணும் அப்படின்னம்னா அதுவும் தயாராகிடும். அடுத்தது இலைகளை போட்டு பூச்சி விரட்டி பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இலைகளை போட்டு நுண்ணூட்டம் தயாரிக்கலாம். இந்த மாதிரி ஒன்னொன்று ஒன்று ஒன்று நம்மளே தயாரிக்கிறதுனால நமக்கு செலவே கிடையாது. அனைத்து விதமான செலவையும் இதுவே சரி பண்ணிக்கும். ஏன்னா நம்ம காட்டுக்கு கொடுக்க வேண்டியது நுண்ணுயிரி தான் கொடுக்குறோம். அந்த நுண்ணுயிரி கொஞ்சம் கொடுத்து மண்ணை வளப்படுத்திட்டோம் அப்படின்னம்னா அதுக்கு மேல நமக்கு செடிக்கு எதிர்ப்பு சக்தி உருவாக்கியது. எதிர்ப்பு சக்தி உருவாக்கிட்டாவே செடி நல்ல ஈல்டை கொடுக்கும். இதை நீங்க தொடர்ந்து மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணுக்கு கொடுக்கறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆகும். மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், செடி நல்லா ஈல்டை கொடுக்கும். மண் வளமாச்சுன்னா நமக்கு மீண்டும் மீண்டும் உரச்செலவு குறையும். இப்போ கெமிக்கல்லாம் போட்டோம்னா இந்த வருஷம் பத்து மூட்டை போடுறோம் அப்படின்னம்னா அடுத்த பதினோரு மூட்டை போடணும், பன்னெண்டு மூட்டை போடணும், நோய் வரும், பிரச்சனை வரும். அதே இயற்கையில் பண்ணையில இந்த வருஷம் ஒரு நாலு வண்டி குப்பை போடணும், அடுத்த வருஷம் மூணு வண்டி ரெண்டு வண்டி குறைச்சிக்கிட்டு வரலாம். மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கு. இதை வந்து அனைத்து விதமான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். கீரையிலிருந்து மரப்பயிரிலிருந்து பூக்கள், காய்கறி அனைத்து பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். விவசாயி வந்து லேப்ல போய் தான் இவ்வளோ நல்லா பாக்டீரியாவெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருந்தா இனிமே போகவே தேவையில்லை. நம்ம மாட்டு நா- நாட்டு மாட்டு சாணத்திலேயே அனைத்து விதமான நுண்ணுயிரியும் இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, இஎம் எல்லாமே நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சூடோமோனாஸ் விரிடி எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த சாணப்பாசி கரைசல் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போல்லாம் எதுவுமே நான் கொடுக்கறதில்ல. இந்த சாணப்பாசி கரைசல் மட்டும்தான் கொடுக்குறேன். எப்போதும் இந்த சூடோமோனாஸ் விரிடி நான் பயன்படுத்துவேன். மல்லிப்பூங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம Beauveria, Bt, Bacillus thuringiensis, Metarhizium lecanii, thomsoniae, Phomopsis oryzae இந்த மாதிரியான உயிர் உரங்களை பயன்படுத்தி பூச்சியை வந்து மல்லிப்பூவிலேருந்து காப்பாற்றி மல்லிப்பூ பறிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். குச்சிக்கிழங்குல பார்த்தீங்கன்னா அந்த மாவு பூச்சி அனைத்துமே கண்ட்ரோல் ஆயிரும். இதெல்லாம் வந்து நம்ம காட்டுக்கு கொடுக்கறதுனால மண் வளம் மேம்படுத்தப்படும். அதாவது நம்ம வந்து எவ்வளோ காசு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம மண்ணை வந்து எவ்வளோ வளமாக வச்சிருக்கிறோம், நம்ம மண்ணை வளமாக வச்சிருக்க வச்சிருக்கதான் வருங்கால சந்ததியினருக்கும் அது ஒரு மண்ணாவே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கெமிக்கலை போட்டு யாருனாலும் இப்போ நம்ம பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கிற இயற்கை விவசாய பயிற்சி நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் அஞ்சு டன்னு ஆறு டன்னு கிழங்கு பிடுங்கணும்னு சொல்கிறாங்க. அதே ஒரு ஏக்கரில் மல்லிகைப்பூ பார்த்தீங்கன்னா நாலு கிலோ அஞ்சு கிலோவுக்கு மேலே எடுக்க முடியலைங்க, அரும்பு எடுக்குது, எல்லாமே அந்த பூச்சி வந்து க செடியை காலி பண்ணிடுது. அப்படி இல்லை அப்படின்னா செடி குட்டு குட்டா அப்படியே காஞ்சி போயிடுது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம மண் வளம் இல்லாமல் போனது தான். அதே மண் வளமாயிருச்சு அப்படின்னம்னா நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் நல்லா ஜூம் பண்ணி காட்டியிருப்பான். இதே மாதிரி தான் விட்டுருணும். இதை வந்து நம்ம மறுபடியும் பாசி வர்றதுக்கப்புறம் இனிமேல் ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்சிருந்து பாசி வந்ததுக்கப்புறம் நம்ம பார்ட் டூவாக போடுவோம், அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. இதை காட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கூலாக கரைச்சி விட்ருங்க, எதுவுமே இருக்கக்கூடாது. கரைச்சி விட்டு முடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பா நாட்டு மாட்டு சாணம்னாவே இந்த மாதிரி மேலே தூசெல்லாம் வரும். அந்த தூசை வந்து எடுத்து விட்ருங்க. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு அல்லது ரெண்டு நாளைக்கு நம்ம அலசிவிடுவோம். அலசிவிடும்போது பூராமே அந்த தூசு வரும். வர்ற தூசை எடுத்து வெளியில் போட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சி காட்டுக்கு பயன்படுத்திட்டு நான் இப்படி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். எல்லாரையும் பயன்படுத்துங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. உங்களுக்கு தேவை, அதாவது நம்மளை வீடியோ பார்த்துட்டு அத்தனை பேர் கேட்குறீங்க, இதே மாதிரி தெளிவாக ஒரு வீடியோ போடணீங்க, உங்களுக்காக தான் போட்டிருக்கோம். பார்த்து பயன்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக ஒரு காட்டுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரிசல்ட் வந்துச்சுன்னா எல்லா காட்டுக்குமே பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நம்ம உரக்கடைக்கோ அல்லது மருந்து கடைக்கோ போனோம் அப்படின்னம்னா நம்மளுடைய வருமானம் குறையும், செலவு அதிகமாகும். அவ்வளோதாங்க இதில் உள்ள விஷயம். அடுத்த வீடியோவில் நம்ம சாணப்பாசி கரைசலை கரைசலை எடுத்து எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, அது எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நம்ம காட்டுவோம். ஓகே
நண்பர்களே, பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வழியாக ஊற்றிக்குங்க. இது முக்கியம். ஏன்னா தண்ணி சீக்கிரமாக ஆவியாகும். நம்ம சாணப்பாசி போடுறதுனால ரொம்ப ஆவியாகும். அதனால் வழியாக ஊற்றிக்குங்க.